mahaperiyava சரணம். இன்னைக்கு மார்கழி ஐந்தாம் நாள். அதுக்கான thiruvembavai பாடலும் அதன் பொருளும் thirupavai பாடல் பொருள் பார்க்க போகிறோம். காளி வந்து இப்போது ரவுத்திரியை எழுப்புறா. அடுத்த சக்தியை போய் காளி எழுப்புறதா இந்த பாட்டு அமைந்துள்ளது. காளி வந்து எழுப்பி அழுத்து போய் த கதவை திறக்கலைன்னதும் ரொம்ப கோபத்தோட உரிமையோட அவ திட்ட, அவ அப்புறமா ரவுத்திரி கதவை திறந்துன்னு வந்து இவாளோட சேர்ந்துக்கிற மாதிரி அமைஞ்ச பாடல் இது. மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரும் தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏல குழலே பரிசேலோ ரெம்பாவாய். திருமாலும் அறியாத நான்முகனும் காணாதவனான அடிமுடி அறியவனா அண்ணாமலையானே தெரியுமா? அது மாதிரி அவ ரெண்டு பேராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அத்தகைய பெருஞ்சிறப்பினை உடைய ஒளி மலையினை நண்ப மாதிரி இருக்கிற சாதாரண அவ ரெண்டு பேராலையுமே அவர் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அதிபதி அவாளே காண முடியாத ஒன்று. நம்மளால் அதை அறிவோமா? அதை பற்றி தெரியுமா? முடியாது. இந்த மாதிரிப்பட்ட போ நம்மளால் அறிய முடியுங்கிற மாதிரி பொய்மையை பேசுகின்ற நீ, அந்த மாதிரி தே தேன் ஊறுகின்ற பால் ஊறுகின்ற பாலை விட இனிமையாக பேசக்கூடிய பொய்மையை பேசக்கூடிய வாயை உடையவளே, உள்ளத்தில் கொஞ்சம் உள்ளத்தில் நிறையாவே வஞ்சகம் படைத்தவளே, கோபத்தோடு பேசுகிறா காளி. அதனால் எழுந்து வந்து கதவை திற அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவள் கதவை திறக்காத இருக்கிறதுனால அவளை கோச்சுக்கு ப ஆரம்பிக்கிறா. அப்போ என்ன சொல்கிறா? நிலவுலகமும் வானுலகமும் பிற உலகங்களும் அறிவதற்கும் அருமையானவன். அவனுடைய உண்மை திருக்கோலத்தை நாம் அறிந்து போற்றி பாடினோம். அந்த அந்த பாடினத்தினால என்னாச்சுன்னா, அந்த அன்பு மிகுந்த நம்ம பக்தி மய மயமாகி பாடுகின்றதுனால அவன் நம்மளோட நம்மளை சீராட்டி நமக்கு அருள் செய்து பெருங்கருணையை காமிக்கிறான். அந்த பெருங்கருணையும் நம்ம பாடுறோம். சிவனே சிவனே என்று அப்படின்னு நம்ம பாராட்டி அவனை வந்து பா அந்த சீராட்டி பாராட்டி ஒரு குழந்தைய ஆராதிக்கிற மாதிரி தானே தெய்வங்களையும் நம்ம ஆராதிக்கணும். அதுதான் இங்கே சொல்லிருக்காங்க. திருமா திருநாமத்தை சொல்லி ஓலமிட்டு நின்றோம், கத்துறோம், அப்பா நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட திருநாமத்தை சொல்கிறோம். இருந்தும் நீ இது எதுவுமே தெரியாதவளா அறியவில்லை. நீ என்ன பண்ற, ஒண்ணுமே தெரியாம மயிர்ச்சாந்தணிந்த கூந்தலை உடைய, அந்த கூந்தலுக்கெல்லாம் அவெல்லாம் மகளிர் கைவே இதாலேயே எவ்வளோ அலங்கார பொருட்கள் அப்படிலாம் இருக்குது. ஸோ மயிர்ச்சாந்தனை உடைய கூந்தலை உடைய என்னோட தோழியோட தன்மை இத்தகையதானா அப்படின்னு கோபமாக பேசுகிறா காளி. இது இப்படி பேசினதுனால எழுந்து வரக்கூடாதா அந்த நம்மளோட தலைவனை பற்றி பாடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காளியோட அந்த உரிமையும் கடுமையும் கடுஞ்சொற்களும் அந்த பேச்சை கேட்டதும் ராவுத்தரி எழுந்து வந்து கதவை திறக்கிறதோடு இல்லாமல் இவாளோட கலந்துக்கிறதா இந்த பாடல் அமைந்திருக்கு. எதுவாக இருந்தாலும் நம்ம தலைவன் வந்து திருமாலாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லாரும் அவன் நாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு நன்மை தான் நடக்குங்கிறது இந்த பாடல்கள் மூலமாக நமக்கு தெளிவாகுது. அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தது ஐந்தாவது திருவ thirupavai பாடல். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம் பாவாய். பாடியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ராகம் எங்கேயோ போகிறது. இப்போது திருப்பாவையோட அர்த்தம் பார்க்க போகிறோம். ஐந்தாவது பாசுரம். மாய செயல்களை உடையவன், என்னென்னலாம் பண்ண மாய கண்ணன் தான் அவனுக்கு பேர். எவ்வளவு அசுரர்களை ஜெயிச்சிருப்பான், அழிச்சிருப்பான். அதுக்கப்புறம் எவ்வளவு எத்தனை இன்னல் இன்னல்கள் வந்து அந்த கோகுலத்தில் வந்தாலும் அத்தனையும் தவிடு பொடியாக்கி அந்த மக்களுக்கு நன்மை செய்தவன், அந்த மாயச் செயல்களை உடையவன். ஏன்னா இத்தனோண்டு குழந்தை கம்சனை கொல்லும் போதே அவனுக்கு ரொம்ப ஏழு வயசு பாலகன். அது மாதிரி வட மதுரையில் அவதரித்தவன். ஸோ அதுக்கு என்ன மதுரா அப்படிங்கிறது வடமதுரை, இங்கே இருக்கிற மதுரை அழகாக வடமதுரை மைந்தனேன்னு சொல்கிறாவோ.
யமுனக்கரையில் வசிப்பவனும் கோகுலத்தில் தோன்றிய ஜோதியானவன். அவனும் ஜோதி தான், கோகுலத்தில் தோன்றிய ஜோதி. தனது பிறப்பால் பெற்ற அந்த அந்த யார் அவளை அவனை பெற்றாலும் மணிவயிறு தாழ்த்த சொல்வா இல்லையா, இது உன்னை பெ பெறுவதற்கு எத்தனை தவம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அது மாதிரி அந்த மணிவயிறானது அந்த வயிற்றுக்கு பெருமை உண்டாக்கிய, தன் அவனை சுமந்த வயிற்றுக்கு பெருமை உண்டாக்கிய தாமோதரனாகிய கண்ணபிரானை, என்ன அடுத்ததுதான் ரொம்ப அருமையான வரிகள். அந்த கண்ணபிரானை நாங்கள் தூய்மையாக தூய்மையோடு வந்து மலர்களை தூவி வணங்கி மனமாற பாடி வாயார பாடி வாயார பாடி மனதால் சிந்தித்து, அந்த மாதிரி தான் நிறையா வரும். மனதால் நினைக்க தியானிக்க என்ன நடக்கிறதா, முன்னாடி செஞ்ச பிழைகள், இனிமேல் செய்ய போகிற பாவங்கள் எல்லாமே தீயிலிட்ட பஞ்சு போல பறந்து போயிடும் அப்படிங்கிற அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நாமாவை சொல்லி சொல்லி தான் நம்ம கடை தேறணும்பா. பஞ்சேந்திரியங்களில் வாயால் தான் நம்ம செய்கிற பாவம் அதிகமாக. வம்பு பேசுறது, புறம் பேசுறது, அடுத்த வாழ்க்கை கோல் சொல்கிறது, இந்த மாதிரி இப்போ வேண்டாத விஷயங்கள் எத்தனை எத்தனை அத்தனை பாவமும் வாயால் தான் ஜாஸ்தி பண்ணுறோம். அதை நாமாவை சொல்லி சொல்லி தான் கரைக்கணும்பா. எல்லாராலையும் சொல்லக்கூடிய எளிய நாமா ராமநாமா. அதுக்கு ஒன்றும் குரு சொல்லணும், குரு மூலமாக வரணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் இந்த இதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. அதை எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. அவள் சொல்கிறது என்ன அழகாக சொல்கிறா, முன் செய்த பிழைகள் இனி நேரிடும் பாவங்களும் தெரிஞ்சோ தெரியாமலோ இனிமேல் செய்ய போகிற பாவங்களாமும் தீயிலிட்ட பஞ்சு போல் போயிடும். அதனால் அந்த பெ பிரானோட திருநாமங்களை சொல்கிறதுக்கு வா அப்படின்னு கூப்பிட்றான். அந்த திருநாமங்களை சொல்லு சொல்லுவோம் வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இன் இப்போ இந்த மார்கழி மாதம்னே இல்லை, எப்போவுமே தினப்படியே மகாபெரிவாலும் சொல்லியிருக்கா. நம்ம வந்து தேவார திருவாசகங்கள் தினமுமே நம்ம வந்து பாடி பரவணும்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி தான் இதுவும். அது மார்கழிக்கு ரொம்ப சிறப்புங்கிறதுனால இது ரொம்ப எல்லாருமே சொல்லியிருக்கா. அது எப்போதுமே இதை மன்னனம் செஞ்சுட்டு எப்போதுமே அதை ஜபம் மாதிரி பண்ணிட்டு இருந்தால் இன்னுமே விசேஷம்தான். எதுவும் வந்து குறையில்லாத கோவிந்தன் நம்மளை எல்லாத்தையும் காப்பாற்றுவான், நம்மளை குறையில்லாமல் வைப்பான். மகாபெரிவாளை சரணம்.